மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் முதுகெலும்புக்கான பயிற்சி பண்ண போகிறோம். முதுகெலும்புக்கு பயிற்சி கொடுத்து ஆரோக்கியமாக இருந்தாலே பல பிரச்சனைகள் தீர்ந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். ஏன்னாக்கா நம்ம உடம்புல இருக்கிற அனைத்து நரம்பு கற்றைகளும் முதுகுத்தண்டு வழியாக தான் நரம்பு கற்றைகள் வந்து எல்லா உறுப்புக்கும் பிரியுது. அதனால் முதுகெலும்புக்கு பயிற்சி கொடுத்தாலே நமக்கு பல பிரச்சனைகள் தீர்ந்துடும். ரொம்ப எளிமையான பயிற்சி தான். இனேல்னா மூச்சை இழுக்கிறது, எக்ஸேல்னா மூச்சை விடுறது. இப்போ நாம் மூச்சு பாருங்கள், இப்படி வந்துட்டீங்க. இப்போ முதுகெலும்பு தூக்கின்னு இருந்தாக்க எக்ஸேல், அதாவது மூச்சு இல்லாமல் வெற்றிடமாக இருக்குது, மூச்சு இல்லை, எக்ஸேலில் இருக்குது. இப்போ மூச்சை இழுத்துக்கினே இழுத்துட்டோம். இப்போ விட்டுக்கினே மேலே வரணும். அதாவது மூச்சை இழுத்துக்கினே நாம் மேலே முடிஞ்ச வரைக்கும் வானத்தை பார்க்க முயற்சி பண்ணுங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வானத்தை பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. அப்படி நீங்கள் வானத்தை பார்க்கும்போது நம்ம முதுகெலும்பு கீழ்ப்பக்கம் கருவாக இருக்கும். எக்ஸேலில் முதுகெலும்பு தூக்கி இருக்கும்போது ஆர்ச்சு மாதிரி நமக்கு ஆர்ச் மாதிரி இருக்கும். இதில் என்ன ஆகிடும், நமக்கு முதுகெலும்பு முன்பக்கமும் பயிற்சி கிடைக்குது, பின்பக்கமும் பயிற்சி கிடைக்குது. மூச்சை இழுத்துக்குன்னு மேலே போயிட்டு வானத்தை பார்க்கணும். மூச்சை இட்டுக்கினே வயிற்று தொப்புல பார்க்கணும். அப்போ என்ன ஆகணும், வயிற்று தொப்புல பார்க்கும்போது நமக்கு நல்ல கருவு கிடைக்கும், அதாவது ஆர்ச்சு கிடைக்கும். அதே நீங்கள் வானத்தை பார்க்கும்போது கீழ்ப்பக்கம்லாம் நமக்கு போட் ஷேப்பில் இருக்கும், போட்டு மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ மூச்சு இல்லை, எம்டியாக இருக்குது, காலியாக இருக்குது. மூச்சை இழுத்துக்கின்னு வானத்தை பார்க்குறேன். இப்போ முதுகெலும்பு நல்லா நமக்கு கீழ் பக்கமாக இருக்குது. இப்போ மூச்சை விட்டுக்கினே அப்படி நம்ம தொப்புள் பகுதியை பார்க்கணும், நேவலை பார்க்கணும்.
இப்போ வந்து நாம் மூச்சு காற்று சுவாசத்தோட பயிற்சி செய்யும்போது சுவாசத்து கூடவே ஆக்சிஜனும் பிளட் சர்க்குலேஷனும் முதுகுத்தண்டு வழியாக அனைத்து உறுப்புக்கும் போகிறதுனால எல்லா உறுப்பும் ஆரோக்கியமாக இயங்கும், சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அதாவது நம்ம முதுகெலும்பு பயிற்சி கொடுத்தாலே உடம்புல அத்தனை உறுப்புக்கும் பயிற்சி கொடுத்த மாதிரி. இப்போ நீங்கள் செஞ்சுட்டீங்க, இதே மாதிரி ஸ்லோவாக செய்யுங்க. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. நீங்கள் வானத்தை பார்க்க முடியல, தொப்புல பார்க்க முடியலனாக்க பரவாயில்ல, எவ்வளோ வருது இவ்வளோ தூக்குங்க, எவ்வளோ வருது இவ்வளோ பெண்ட் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு நல்லா உங்களுக்கு மாற்றம் தெரியும். நான் சொல்கிற மாதிரி நான் செய்கிற மாதிரி செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. முடியறவங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்பீடாக செய்யலாம். செய்ய தேவையில்லை, முடியறவங்க செய்யலாம். பாருங்கள், இது மாதிரி பண்ணீங்க. இது முடியலன்னா ஆரம்பத்தில் பண்ண மாதிரி செய்யுங்க, அது பெஸ்ட்டு தான். இது ஏன்னாக்கா கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருக்கிறாங்க, முடியும், இளமையாக இருக்கிற வாலிபங்கள்லாம் செய்யணும்னா இதுமாரி செய்யலாம். செஞ்ச உடனே நல்லா உங்களுக்கு மாற்றம் தெரியும் பாருங்கள், நல்லா மாற்றம் தெரியும். ஏன்னா முதுகெலும்பு பயிற்சி கொடுத்தும் அதுவும் மூச்சு சுவாசத்தோடு கொடுத்தும் உடம்புக்கு தேவையான ரத்த ஓட்டமும் பிராணவாயு அதாவது ஆக்சிஜனும் உடம்பு ஃபுல்லாக பாஞ்சதுனால ரொம்ப ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.